உங்களிடம் ஏதாவது ஜேசிப் வண்டி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்ட இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் எக்கோ எக்லன்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க ஒருகைப்பட ஓடிய வண்டிங்க குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க பக்கவான ரூட்டான மெயின்டெனன்ஸில் இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுன் ஆயில் எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுன் எல்லாமே லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடைனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்ருந்திங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் த்ரெ அவுட்டு ரெண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப் லேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டுனுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப் சீலில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீகேஜ் இருக்காதுங்க பின்னாடி பம்ப் சீட்லேயும் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்கவான ஒரிஜினாலிட்டியான பெயிண்ட்டுங்க பக்காவான மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி எக்கோ எக்கோஎக்லன்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோ நிறை சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி திருக்கலன்னு சொல்லி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பது நாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டி கார்டத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரர் இந்த ஜெசிபி வண்டியை நேரில் சென்று ட்ரெயில் பார்த்துட்டு வெளில பேசி எடுத்துக்கலாம் பியூர் இரத்தோருக்கு மட்டுமே பயன்படுத்தி வண்டிங்க நல்ல வெள்ளமையுன்னு சொன்னீங்க தேவைப்படும் ஜெஸிபிக்காரர் இந்த ஜெசிபி வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம் உபயோகப்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்